Jai Sriram, Jai Jai Sriram. பாரத நாட்டின் தலைமகன், காஷ்மீரை மீட்டெடுத்த காவிய தலைவன், நர்மதை நதிக்கரையின் நாயகன், கங்கை நதியை காத்தவன், தாமரைக்கு தாமிரபரணியில் வாக்குகளை சேகரிக்க வந்தவர், தமிழகத்துக்கென்று 2,75,000 கோடி, காங்கிரஸ் கட்சியை காட்டிலும் 300 மடங்கு அதிகமாக நிதியை அள்ளி தந்த மாபெரும் தலைவன். இதுவரையிலும் இந்திய திருநாட்டில் எந்த ஒரு பிரதம அமைச்சரும் இதே திருநெல்வேலி மண்ணில் காலடி வைத்தது கிடையாது. நான் சிறு பிள்ளையாக இருந்த காலத்தில் இருந்து இதுவரையிலும் கிடையாது. மாபெரும் தலைவன், உன்னதமான தலைவன். 2019 கேதார்நாத் குகையில் தபசு பண்ணின மாபெரும் தலைவன். அன்றைக்கு 300 சீட்டுகள். இன்றைக்கு மதுரா சமுத்திரத்தில் கடலுக்கடியிலே தவம் இருந்து மிகப்பெரிய வெற்றியை தேட இருக்கிற மாபெரும் தலைவர், தன்னிகரில்லா தலைவர் பாரத பிரதமர் நரேந்திர Modi அவர்கள். உலகத்தின் ஒட்டுமொத்த தலைவர்களின் முதல் தலைவனாக, முதல் நாயகனாக நெல்லையப்பர் அருள்பாலிக்கின்ற இந்த இடத்தில் தாமரைக்கு வாக்குகளை சேர்ந்த தரணியின் புதல்வன் மாபெரும் தலைவர் நரேந்திர Modi அவர்களை உங்கள் அனைவர் சார்பாகவும் வருக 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 என நான் அனைவர் சார்பாக வரவேற்கிறேன். தோழமை கட்சியுடைய தலைவர் திரு ஜான் பாண்டியன் அவர்கள், திரு தேவநாதன் அவர்கள், ரவி பச்சமுத்து அவர்கள், திருமாறன் அவர்கள், பாரதிய ஜனதா கட்சியின் கோடான கோடி தொண்டர்கள் அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.